முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் நடத்தும் இந்த ஆட்சிக்கு படையப்பா காமெடி ஒண்ணுதான் கேடா அப்படின்னு சொல்லி annamalai அவர்கள் வடிவேலு அவர்களுடைய காமெடியை பகிர்ந்து தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அதாவது பிரதமர் அவர்களுடைய வீடு திட்டங்கள், பிரதமர் அவருடைய மீன்வள திட்டம்னு பிரதமர் திட்டங்கள் அனைத்திற்குமே முக்கால்வாசி படி அளப்பது எங்களுடைய தமிழ்நாடு அரசு தான், திமுக அரசு தான் படி அளக்குது, தமிழ்நாடு அரசு தான் படி அளக்குது, முக்கால்வாசி காசை நாங்க தான் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த படையப்பா காமெடியை பகிர்ந்து திட்டங்கள் இவர் தான், ஆனா அவருக்கு அதுக்கு காசு வந்து நாங்க தான் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிருப்பாரு. அதற்கு தான் நம்ம annamalai அவர்கள் தரமான ஒரு பதிலடி கொடுத்திருப்பாரு. என்ன பதிலடி அப்படின்னா, வடிவேலு அவர்கள் கோவில் படத்துல ராசியப்பன் பாத்திர கடையில போயிட்டு பே- பேரை வந்து அடிப்பாரு. அதாவது ஒண்ணுமே செய்யாம கப்பு வாங்கி ஜெயிச்சுட்டு வர மாதிரி ஒரு சீன் இருக்கும், மரண காமெடி அது. அந்த போட்டோவை பகிர்ந்து இந்தியா முழுவதும் மொத்தம் ஐம்பத்தி நான்கு மத்திய அரசு உதவியில் செயல்படும் திட்டங்களும் இருநூத்தி அறுபது மத்திய அரசின் பல்வேறு துறைகளின் நேரடி திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் மட்டும் கடந்த நான்கு ஆண்டுகளில் வரி பகிர்வு, மானியங்கள், உதவித்தொகை திட்டங்களுக்கான பங்கீடு, நெடுஞ்சாலைகள், விமான நிலையங்கள், துறைமுகங்கள், ரயில்வே உள்ளிட்ட மத்திய அரசு துறை திட்டங்கள் என அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு தமிழ்நாடு அரசுக்கு வழங்கியிருக்கு. உண்மை இப்படி இருக்க முரசொலியை திமு திமுகவினரே படிப்பதில்லை என்பதற்காக ஆங்கில முரசொலியில் தங்கள் வசதிக்கேற்ற கதைகளை எழுதி சொல்லி அதை கொண்டு வந்தால் மக்கள் நம்பி விடுவார்களா என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இதுல முரசொலியை வேற நம்ம annamalai அவர்கள் டேமேஜ் பண்ணியிருக்காரு. ஏன்னா முரசொலியை அந்த கட்சிக்காரனே வாங்கி படிக்க மாட்டான், அதுலயே ஆங்கில பதிப்புல இது மாதிரி இஷ்டத்துக்கு கதையை அளந்தா எவனுமே படிக்க மாட்டான்ட்டு இஷ்டத்துக்கு கதை அளக்குறீங்களா முதலமைச்சர் அவர்களே அப்படின்னு சொல்லி கோவில் படத்தில் வரும் வடிவேலு நகைச்சுவை போல மத்திய அரசின் திட்டங்களுக்கெல்லாம் இது போன்ற நாச்சியப்பன் கடையில் திமுகவின் பெயரை பொறித்து மக்களை ஏமாற்றி வந்தது இனியும் நடக்காது அப்படின்னு பாஜகவுடைய முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் படையப்பா காமெடி போட்டு நக்கல் அடித்து அதை காமெடின்னு வேற சொல்லிட்டு அந்த ட்விட்டர்ல மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த பதிவை போட்டிருக்காரு. ஆனா அது காமெடி கிடையாது, திமுகவுக்கு அவங்களே வச்சுக்கிட்ட ஆப்பு. அதுக்குதான் annamalai அவர்கள் தரமான ஒரு பதிலடி ஆதாரத்தோட பகிர்ந்து நாச்சியப்பன் காமெடி வடிவேல் காமெடியை பகிர்ந்து நம்ம முதலமைச்சருக்கு தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. இதை பாக்குறப்ப எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. இதெல்லாம் தேவையா? இவங்க நடத்துற ஆட்சி லட்சணத்துக்கு படையப்பா காமெடி ஒண்ணுதான் கேடு. அதுவும் முதலமைச்சர் இது பிரதமருடைய அந்த திட்டங்களை ஒப்பிட்டு இவங்க வந்து படையப்பா காமெடியை பகிர்ந்து இந்த திட்டங்கள்லாம் இவரு தான், ஆனா அதுக்கு கொடுக்குற காசெல்லாம் எங்க தமிழ்நாடு அரசுன்னு வெக்கமே இல்லாம போய் சொல்லிட்டு இருக்காரு. அதற்கு தான் annamalai அவர்கள் தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க இந்த காமெடியை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முதலமைச்சர் வாயை கொடுத்து தேவையில்லாமல் வாங்கி கட்டி கொண்டார் annamalai அவர்களிடம். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.